பாத்திமாவின் வாழ்க்கை மழையில் நனைந்த நினைவுகளைப் போலவே இருந்தது. அவரது கணவர் இப்ராஹிம் இறந்த பிறகு சென்னையில் உள்ள அவர்களது வீட்டு முற்றத்தில் ஒரு நிழலாக மாறிப்போனார். தனியார் பள்ளியில் கிடைத்த சொற்ப ஊதியத்தால் வாழ்க்கையை தள்ளிக் கொண்டிருந்த போது உறவினர்களும் அயலவர்களும் அவரை கூர்மையான வார்த்தைகளால் காயப்படுத்தினர். ஒரு தாய் தனியாக மகனை வளர்த்து ஆளாக்க முடியுமா என்ற கேள்விகள் பாத்திமாவின் காதுகளில் ஒலித்தன. ஆனாலும் ஒரு புன்னகையுடன் அவர் பதிலளித்தார், என் மகன் என்னை தனியாக விடமாட்டான். அந்த வார்த்தைகள் அவரது இதயத்தில் ஒரு உறுதிமொழியாக பதிந்தன. அப்துல் ரஹ்மான் பாத்திமாவின் வாழ்க்கையில் ஒரே நம்பிக்கையும் ஒளியுமாக இருந்தான். தந்தையின் இழப்பை அவன் உணராதவாறு அவர் ஒவ்வொரு நொடியும் முயற்சித்தார். அவனது விருப்பங்களுக்கும் நல்ல எதிர்காலத்திற்கும் வேண்டி பாத்திமா உறக்கத்தை தியாகம் செய்து உழைத்தார். அந்த தியாகங்கள் வீணாகவில்லை. அப்துல் படிப்பில் சிறந்தவனாக இருந்தான். அவரது கனவுகள் அவனது கனவுகளாக மாறின. கோவையில் உள்ள கல்லூரி வாழ்க்கை அப்துலுக்கு ஒரு புதிய உலகத்தை திறந்து கொடுத்தது. அங்கவன் முழுமையாக ஈடுபட்டு பல நண்பர்களை பெற்றான். ஆனால் அனைவரையும் விட வித்தியாசமாக ஒருவர் அவனது வாழ்க்கையில் நுழைந்தார், மைனஸ் ஹாஷிம். முதல் பார்வையிலேயே அப்துல் ஹாஷிமில் ஒரு தனித்துவத்தை கண்டான். வெள்ளி நூல்களைப் போல பரவிய முடி, அழகிய கண்கள் எல்லாவற்றையும் பற்றி ஒரு விதமான அலட்சிய பாவம். ஒரு நாள் கல்லூரி உணவகத்தில் ஒரு கூட்டம் மாணவர்கள் ஹாஷிமை கேலி செய்வதை அப்துல் பார்த்தான். பாட்டிரான்ஸ்ஜெண்டர் வருகிறார் என்று அவர்கள் கிண்டல் செய்தனர். அது சமூகம் ஹாஷிமை எப்படி பார்க்கிறது என்பதற்கு ஒரு உண்மையான பிரதிபலிப்பாக இருந்தது. அப்துலின் உள்ளத்தில் கோபம் கொதித்தது. அவன் அவர்களிடம் சென்று கூறினான், நீங்கள் யாரை கேலி செய்கிறீர்கள்? அவனுக்கும் நம்மைப் போலவே வாழ உரிமை உண்டு. அந்த நொடியில் ஹாஷிமின் கண்களில் ஒரு கண்ணீர் துளியை அப்துல் கண்டான். அன்று முதல் அவர்கள் ஒருவருக்கொருவர் தோளாகவும் நிழலாகவும் மாறினர். தந்தையை இழந்த வலியையும் தாயை தனியாக விட்ட குற்ற உணர்வையும் அப்துல் ஹாஷிமிடம் பகிர்ந்து கொண்டான். ஹாஷிமின் வாழ்க்கை அதைவிட கடினமானதாக இருந்தது. சொந்த வீட்டிலிருந்தும் சமூகத்திலிருந்தும் அவர் எதிர்கொண்ட புறக்கணிப்புகள், யாரும் அவரை நேசிக்காத வலி மைனஸ் இவை அவரை உடைத்திருந்தன. ஆனால் அவர்கள் இருவரும் தங்களுக்கென ஒரு உலகத்தை உருவாக்கினர். புத்தகங்கள், பாடல்கள், கனவுகள் மைனஸ் அந்த உலகத்தில் அவர்கள் மட்டுமே இருந்தனர். ஹாஷிமின் மிகப்பெரிய கனவு ஒரு சொந்த வீட்டில் அமைதியாக வாழ்வது. அந்த கனவை நிறைவேற்ற அப்துல் அவருக்கு உதவினான். ஆனால் அந்த நட்புக்கு நீண்ட ஆயுள் இல்லை. ஒரு வாகன விபத்தில் ஹாஷிம் இறந்துவிட்டார். அப்துல்லின் உலகம் ஒரு நொடியில் உடைந்து போனது. அவனது உள்ளத்தில் இருந்த ஒளி அணைந்தது. ஹாஷிமின் மரணத்துடன் அப்துல் மாறிவிட்டான். சிரிப்பு மறைந்து பேச்சு குறைந்ததாயிடமிருந்து கூட விலகியிருந்தான். புறவயமாக தந்தையின் தொழிலை ஏற்று வெற்றியை நோக்கி நடத்தினாலும் அவனது உள்ளத்தில் துக்கம் அவனை வேட்டையாடியது. ஹாஷிமின் நினைவுகள் ஒரு நிழலாக அவனை பின்தொடர்ந்தன. அப்துலின் தொழில் பெரிய வெற்றியை பெற்றதும் பாத்திமாவின் மனதில் அடுத்த ஆசை தோன்றியது மைனஸ் மகனின் திருமணம். அப்துலுக்கு அழகும் கல்வியும் நல்ல குடும்ப பின்னணியும் உள்ள ஒரு பெண்ணே தேவைப்பட்டார். அப்படித்தான் முதல் திருமணம் மதுரையைச் சேர்ந்த நசீமாவுடன் நிச்சயிக்கப்பட்டது. அப்துல் தந்தையைப் போலவே பெரிய செல்வந்தராக இருந்ததால் நசீமாவின் குடும்பம் இந்த திருமணத்திற்கு எளிதாக ஒப்புக்கொண்டது.
திருமணத்திற்கு முந்தைய நாட்களில் அப்துல் வழக்கத்திற்கு மாறாக மகிழ்ச்சியாக இருந்தான். பாத்திமாவின் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. ஆனால் முதல் இரவில் நசீமா அறைக்குள் நுழைந்து நீண்ட நேரம் கழித்தும் வெளியே வரவில்லை. பாத்திமா கதவை தட்டி அழைத்தார். உள்ளிருந்து பயந்து நடுங்கிய ஒரு கூச்சல் மட்டுமே கேட்டது. நசீமா கதவை திறந்தபோது பயந்து நடுங்கி உதவியற்று நின்றிருந்தாள். அவள் நேராக தன் வீட்டிற்கு சென்றுவிட்டாள். என்ன நடந்தது என்று யாரும் கேட்கவில்லை, அவளும் சொல்லவில்லை. அந்த திருமணம் முதல் இரவிலேயே முடிந்துவிட்டது. உறவினர்களும் ஊரார்களும் கேள்விகளால் பாத்திமாவை மூச்சு திணற வைத்தனர். உன் மகனுக்கு ஏதோ பிரச்சினை இருக்கிறதா என்ற அவர்களின் பார்வைகள் ஃபாத்திமாவின் இதயத்தில் காயங்களாக மாறின. ஆனால் பாத்திமா தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. நசீமாவுக்கு மனரீதியாக பிரச்சினைகள் இருக்கலாம் என்று அவர் தன்னைத்தானே ஆறுதல் செய்து கொண்டார். இரண்டாவது திருமணத்திற்கு பாத்திமா மிகவும் கவனமாக இருந்தார். ஆயிஷா என்ற கல்வியறிவும் தன்னம்பிக்கையும் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்தார். ஆயிஷாவை பார்க்க வந்தபோது அப்துல் சற்று அதிகமாக பேசினான். அவளுடன் நெருக்கமாக இருந்தான். இது பாத்திமாவிற்கு ஆறுதலாக இருந்தது. திருமணத்திற்கு முன் ஆயிஷா அப்துலிடம் கேட்டாள், உனது முதல் திருமணத்தில் என்ன நடந்தது? அப்துல் தட்டி கழித்தான். ஆயிஷா அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவள் அவனை நம்பினாள். இரண்டாவது திருமணமும் ஆரவாரமாக நடந்தது. முதல் இரவில் அறைக்குள் நுழையும் முன் ஆயிஷா அப்துலை பார்த்து மகிழ்ச்சியுடன் புன்னகைத்து, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னாள். ஆனால் மறுநாள் காலை ஆயிஷாவின் தாய் பாத்திமாவை அழைத்து, என் மகளை திருப்பி அனுப்பு, உன் மகன் அவளை கொல்லப் போகிறானா என்று கதறினாள். ஆயிஷாவும் பயந்து நடுங்கி நின்றிருந்தாள். உன் மகனுக்கு மனநோய் இருக்கிறது, அவனை மருத்துவரிடம் காட்ட வேண்டும் என்று ஆயிஷா பாத்திமாவிடம் கூறினாள். பாத்திமாவால் அதை தாங்க முடியவில்லை. அவர் ஆயிஷாவை திட்டி வீட்டை விட்டு வெளியேற்றினார். இரண்டு திருமணங்கள் தோல்வியடைந்ததால் பாத்திமா தனிமையில் ஆழ்ந்தார். உறவினர்களின் கேள்விகளும் ஊரார்களின் குற்றச்சாட்டுகளும் தாங்க முடியாமல் அவர் வீட்டிற்குள் ஒதுங்கிக் கொண்டார். என் மகனுக்கு எந்த குறையும் இல்லை, அவன் திரும்பி வருவான் என்று அவர் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். மூன்றாவது திருமணத்திற்கு பாத்திமா இன்னும் கவனமாக இருந்தார். மரியம் என்ற கல்வியறிவும் தன்னம்பிக்கையும் உள்ள பெண்ணை தேர்ந்தெடுத்தார். ஆனால் அப்துலுக்கு மரியத்தை பிடிக்கவில்லை. இருப்பினும் தாயின் வற்புறுத்தலால் அவன் ஒப்புக்கொண்டான். திருமணத்திற்கு முன்மரியம் அப்துலுடன் பேச முயன்றாளானால் அவன் தவிர்த்தான். மரியத்தின் மனதில் ஒரு பயம் இருந்ததுவானால் அவள் அதை வெளியே காட்டவில்லை. அவள் அவனை நம்பினாள். மூன்றாவது திருமணமும் மகிழ்ச்சியுடன் நடந்தது. முதல் இரவில் அறைக்குள் நுழையும் முன்மரியம் அப்துலை பார்த்து புன்னகைத்து, நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னால் எதுவும் சொல்ல முடியாது, ஆனால் நான் திரும்பி வீட்டிற்கு போக மாட்டேன் என்று கூறினாள். பாத்திமாவால் மரியத்தின் வார்த்தைகளை நம்ப முடியவில்லை. அவர் மரியத்தை வீட்டிற்கு அழைத்து வந்தார். மரியத்தின் மனம் வலித்தது, ஆனால் அவள் திரும்பி போகவில்லை. அவள் அப்துலை புரிந்து கொள்ள முயன்றாள். அவனுக்கு என்ன நடக்கிறது என்று அறிய விரும்பினாள். ஒரு நாள் மரியமும் பாத்திமாவும் அப்துலின் அறையில் மறைந்திருந்தனர். காரின் சத்தம் கேட்டதும் அப்துல் வந்துவிட்டான் என்று புரிந்தது.
மரியத்தின் கைகள் நடுங்கின. பாத்திமா அவளை அணைத்து பிடித்தார். அப்துல் அறைக்குள் வந்து வழக்கம் போல காலணிகளையும் ஜாக்கெட்டையும் கழற்றி ஜன்னல்களை மூடினான். திடீரென அவனது முகபாவம் மாறியது. சுவரிலிருந்த ஹாஷிமின் படத்தை பார்த்து அவனது கண்களில் ஒரு பைத்தியக்காரத்தனமான சிரிப்பு தோன்றியது. ஹாஷிம், நீ எங்கே இருந்தாய்? நான் உன்னை எவ்வளவு நேரம் காத்திருக்கிறேன் என்று அவன் தன்னுடன் பேசத் தொடங்கினான். ஃபாத்திமாவும் மரியமும் பயந்து நடுங்கினர். அப்துல் ஒரு அலமாரியை திறந்து அதிலிருந்து பெண்களின் ஆடைகள், முடி அலங்காரப் பொருட்கள், ஒப்பனை பொருட்கள் எடுத்தான். நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்? என் ஹாஷிமை நீங்கள் அழிக்க முடியாது என்று அவனது குரல் உயர்ந்தபோது மரியம் பயந்து அறையை விட்டு ஓடிவிட்டாள். மகனே, இது என்ன என்று பாத்திமாவின் குரல் மெலிந்தது. அம்மா, நீங்கள் என் மகிழ்ச்சியை அழிக்காதீர்கள். அவன் என்னுடன் இருக்கிறான் என்று அப்துல் கூறினான். திடீரென பாத்திமாவின் தொலைபேசி ஒலித்தது. அது அப்துலின் நண்பராக இருந்தார். ஆண்டி, அப்துலுக்கு ஒரு பிரச்சினை இருக்கிறது என்று அவர் கூறினார். என் மகனுக்கு எந்த குறையும் இல்லை என்று பாத்திமா அழுது கொண்டு சொன்னார். அப்துலுக்கு மயக்க மருந்து கொடுத்து உறங்க வைத்து மருத்துவர் பரிசோதித்தார். உடல் ரீதியாக எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவனது மனதில்தான் பிரச்சினை இருந்தது. நாம் அவனை மனரீதியாக சிகிச்சை செய்ய வேண்டும் என்று மருத்துவர் கூறினார். மருத்துவரின் ஆலோசனைப்படி பாத்திமாவும் மரியமும் அப்துலின் அறையில் ஹாஷிமின் நினைவுகளை தூண்டும் அனைத்தையும் அகற்றினர். மைனஸ் ஆடைகள், ஒப்பனை பொருட்கள், படங்கள். அப்துல் எழுந்தபோது அறையில் ஏற்பட்ட மாற்றங்களைக் கண்டு பயந்து நடுங்கினான். இது என்ன? என் ஹாஷிம் எங்கே என்று அவன் கத்தினான். சுவரில் இருந்த ஹாஷிமின் படம் அங்கு இல்லை. பாத்திமாவும் மரியமும் அவனை அணைத்து, அப்துல், நான் இங்கு இருக்கிறேன். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று மரியம் கூறினாள். அவனது கண்களில் பயமும் வலியும் நிறைந்திருந்தன. ஆனால் மரியத்தின் வார்த்தைகள் ஒரு ஆறுதலாக இருந்தன. நாட்கள் கடந்தன. அப்துல் மருந்து உட்கொள்ளத் தொடங்கினான். ஃபாத்திமாவும் மரியமும் அவனுடன் இருந்து அவனது விருப்பங்களுக்காக பிரார்த்தித்தனர். ஆனால் அப்துல் முழுமையாக குணமடையவில்லை. ஹாஷிமின் நினைவுகள் அவனது மனதில் ஒரு நிழலாக நின்றன. அப்துல், உனக்கு ஏதாவது சொல்ல வேண்டுமா என்று ஒரு நாள் மரியம் கேட்டாள். எனக்கு எந்த குறையும் இல்லை என்று அப்துல் கூறினான். மரியத்தின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. அப்துல், என்னால் உன்னை புரிந்து கொள்ள முடியும். உன் வலி எனக்கு தெரியும். நான் உன் மனைவியாக மட்டுமல்ல, ஒரு நண்பராகவும் எப்போதும் உன்னுடன் இருப்பேன் என்று மரியம் கூறினாள். அந்த நொடியில் அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். பாத்திமாவுக்கு அது மகிழ்ச்சியை தந்தது. நாம் ஒரு பயணம் செல்லலாமா என்று ஒரு நாள் மரியம் கேட்டாள். அப்துல் முதலில் தயங்கினானால் மரியத்தின் வற்புறுத்தலுக்கு இணங்கினான். மருத்துவரும் அனுமதி அளித்தார். அது ஒரு புதிய தொடக்கமாக இருந்தது. அவர்கள் ஒன்றாக நடந்து பேசி பழைய நினைவுகளை மறந்து புதிய அனுபவங்களை உருவாக்கினர். வாழ்க்கை ஒரு ஆறு போல எவ்வளவு ஆழமாக இருந்தாலும் அதன் ஓட்டம் ஒருபோதும் நிற்காது என்று மரியம் கூறினாள். அந்த வார்த்தைகள் அப்துலின் மனதில் ஒரு ஒளியாக மாறின. அப்துல் மெதுவாக பழைய வாழ்க்கை முறைக்கு திரும்பினான். அவனது மனதில் இருந்த பாரம் குறைந்தது. அவன் சிரிக்கத் தொடங்கினான். பேச்சு அதிகரித்தது. ஃபாத்திமா மகிழ்ச்சியால் நிறைந்தார். தன் மகனை மீண்டும் பழையபடி பெற்றபோது அந்த தாயின் கண்கள் கண்ணீரால் நனைந்தன.
மரியம், நீ என் மகனை மட்டுமல்ல, என் வாழ்க்கையையும் திருப்பிக் கொடுத்தாய் என்று பாத்திமா மரியத்தை அணைத்து கூறினார். நாட்கள் கடந்தன. அப்துலும் மரியமும் மேலும் நெருக்கமடைந்தனர். அவர்களது வாழ்க்கை அன்பாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்தது. அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. குழந்தையை கையில் ஏந்தி அப்துல் மரியத்தை பார்த்து, மரியம், நீ என் வாழ்க்கையை மாற்றிவிட்டாய். நீ எனக்கு மிகப்பெரிய பரிசு என்று கூறினான். பாத்திமா அவர்களின் மகிழ்ச்சியைக் கண்டு புன்னகைத்தார். ஒரு நல்ல மருமகள் கிடைத்தால் வீடு சொர்க்கமாக மாறும் என்று அவருக்கு புரிந்தது. மரியம் அந்த குடும்பத்தின் உயிராக மாறினாள். அவள் அப்துலுக்கும் பாத்திமாவிற்கும் ஒரு ஒளியாக இருந்தாள். அப்துலின் மர்மங்கள் முடிந்தன. அவன் ஒரு புதிய மனிதனாக மாறினான். ஹாஷிமின் நினைவுகள் மங்கின.